ஒரு அற்புதமான இசையின் மூலம் உங்கள் இதயங்களை இருட வருட வந்திருக்கிறேன் வாழ்க வளமுடன் வலையோசை கலவன கவிதைகள் படிக்கிறது குழு குழு தென்றல் காற்றும் வீசுது சில நேரம் சிலு சிலு சிறு என சிறகுகள் துடிக்குது எங்கும் தேகம் கூசுது சின்ன பெண் பெண் வண்ண பூந்தோட்டம் கொட்டட்டும் மேலந்தான் நன்று காதல் தேரோட்டம் கலவன கவிதைகள் படிக்கிறது குழு குழு தென்றல் காற்றும் வீசுது സില നേരം സു സു സുിയാണ് സുഖം പട പടത്തുടിക്ക് ഇത് എങ്കും ദേഗം കൂസുത ഏ രാ കടിം വിഴി പോണും സബലം വരക്കൂടും നീ പാർക്കും പാർവകൾ പൂവകും നെഞ്ചുൾ തയ്ക്കുന്ന മുല്ലാകും കണ്ണെയൻ കൺ പട്ടം கை வைக்க யாரும் முன்னாலும் பின்னாலும் தள்ளாடும் செம்பேனி என்பேனி உன் தோளில் தோலில்லாடும் நாள் வலையூசைகள கலகலவன கவிதைகள் படிக்கிறது குழு குழு தென்றல் காற்றும் வீசுது சில நேரம் சிலு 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 என சிறகுகள் படப்படத்துடிக்குது எங்கும் தேகம் கூசுது சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம் கொட்டட்டும் மேலந்தான் என்று காதல் தேரோட்டம் வலையூசைகள கலகலவன கவிதைகள் படிக்கிறது குழு குழு தென்றல் காற்றும் வீசுது லலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலலல <laughs> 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 உன்னை காணாதுருகும் நொடி நேரம் பல மாதம் வருடம் என மாறும் ரீங்காரம் நான் தானே நெஞ்சோடு நெஞ்சாக நின்றேனே ராகங்கள் தாளங்கள் நூறு ராஜா உன் பேர் சொல்லும் பாரு அல்லானல் நின்றாடும் செந்தேனே சங்கீதம் உண்டாகும் நீ பேசும் பேச்சில்தான் வலயூசை கலகலவனக கவிதைகள் படிக்கிறது குழு தென்றல் காற்றும் வீசுது சில நேரம் சிலு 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 என சிறகுகள் பட எங்கும் தேகம் கூசுது சின்ன பெண் பெண் அல்ல வண்ண பூந்தோட்டம் கொட்டட்டும் மேலந்தான் என்று காதல் சேரோட்டம் வலையூசை கலகலகலவன கவிதைகள் படிக்குது குலுகுலுதென்றல் காற்றும் வீசுது சில நேரம் சிலு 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 என சிறகுகள் படப்பட துடிக்குது எங்கும் தேகம் கூசுது இதுல எனக்கு பிடிச்ச லைன் எடுத்துருங்களா உங்களை உங்களை கண்டுபிடிக்க முடியுமான்னு தெரியல நான் இந்த லைனை மட்டும் கோட் பண்ணுற பாருங்க ராகங்கள் தாளங்கள் நூறு ராஜா உன் பேர் சொல்லும் பாரு இதுதான் எனக்கு பிடிச்ச லைனு ஆமாம் அந்த மாதிரி